ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரியாணி மசாலா தான் எப்படி செய்கிறதுன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஒரு கிலோவுக்கு உண்டான அளவு. நம்ம இதில் செஞ்சு செஞ்சால் எங்களுக்கு ஒரு கிலோ அளவுக்கு பிரியாணி மசாலா கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும்.
குறைவாக செய்கிற வீடியோவும் நான் வந்து போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்குங்க. குறைவாக அப்பப்போ செஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். கை பொறுக்கிற அளவுக்கு கடாயில் சூடு பண்ணிக்கலாம், அல்லது மைக்ரோவேவ்லேயும் சூடு பண்ணிக்கலாம். எதுவும் கருகக்கூடாது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏலக்காய் இருநூறு கிராம், கூட கருப்பு ஏலக்காய் ஒரு பத்து கிராம் போட்டிருக்கேன். நான் வந்து மைக்ரோவேவில் தாங்க தேர்ட்டி செகண்ட்ஸ் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். சிலது வந்து கடாயிலையும் போட்டு சூடு பண்ணியிருக்கேன். நல்லா ஃபைன் பவுடராக கிடைக்கும் சூடு பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணால். அதுக்காக தான் நான் வந்து சூடு பண்ணி. ஜாதிபத்திரி நூறு கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், தனியா கால் கிலோ, சோம்பு கால் கிலோ, மிளகு இருபத்தஞ்சி கிராம், ஷாஜீரா நூறு கிராம், பிரியாணி மசாலா ஒரு கிலோ செய்கிறதுக்கு உண்டான மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் இதில் நான் சொல்லிட்டு வரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லவங்கம் லவங்கம் ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நான் வந்து கடாயில் போட்டு லேசாக சூடு, கையில் தொட்டால் அது நல்லா சூடாக இருக்கணும், சுருக்குன்னு சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணிக்கிட்டால் தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறப்ப நல்லா நைஸ் பவுட்ராகும். ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்து சூடு பண்ணி எடுத்து ஒன்றா போட்டுக்கலாம். ஆல்ரெடி இந்த நட் ஜாதிபத்திரி, சோம்பு, ஏலக்காய், தனியா எல்லாமே கடாயில் போட்டு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட போட்டுக்கலாம் சூடு பண்ணி.
பே லீவ்ஸ் பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை ஐம்பது கிராம். இதையும் நல்லா கடாயில் போட்டு நல்லா கையில் இப்படி தொட்டால் நல்லா உடையணும். பாருங்கள், நான் ஆல்ரெடி இப்போ கடாயில் போட்டு சூடு பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உடையிற அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம். பட்டை பட்டை வந்து எழுபத்தஞ்சி கிராம். நான் இது வந்து ஆர்கானிக் பட்டை. உங்களுக்கு சுருள் பட்டை கிடைச்சா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் ஆர்கானிக்காக பார்த்து நல்லதாக வாங்கிக்கோங்க. இது நல்லா வாசனையாக இருக்கும் இந்த பட்டையும். இதை விட சுருள் பட்டை இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் பட்டை வாங்குறப்ப பார்த்து ஆர்கானிக் ஸ்டோரில் பார்த்து வாங்கிக்கிங்க. அதுதாங்க போடுறது உங்களுக்கு வறுத்து வாசனையாக இருக்கும் பிரியாணி மசாலா. இல்லைன்னா வெறும் மரத்து மரப்பட்டையை வந்து பட்டைன்னு சொல்லி ஏமாற்றிடுறாங்க. அல்லது எசன்ஸ் எடுத்துட்டு கூட வெறும் செக்கையான பட்டையை வந்து பேக் பண்ணி விற்கிறாங்க. சிலோன் பட்டைன்னு சொல்லியும் கடைகளில் கிடைக்கும். அது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுவும் சுருள் சுருளாக தான் இருக்கும், லேயர் லேயராக இருக்கும். அது கிடைச்சாலும் கூட வாங்கி போட்டுக்கலாம். அது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும்.
மராட்டி மொக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், ஜே மாதிரி.
மராட்டி மொக்கு நூறு கிராம். இதையும் நான் கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்க போகிறேன். இது வந்து அன்னாசி பூ, ஜாதி பூன்னு சொல்லுவோம், ஸ்டார் அனீசுன்னு சொல்லுவோம். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம். இப்போ ஜாதிக்காய் பாருங்க, நல்லா ஒரு முப்பது பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். முப்பது பீஸ் எடுத்து நல்லா வாணலியில் போட்டு சூடு பண்ணி இது மாதிரி ரெண்டாக மூணாக உடச்சி தான் நம்ம மிக்சிலேயோ அல்லது மிஷின்லேயோ கொடுத்து இதெல்லாம் ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். சூடு பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக உடஞ்சிடும். பவுட்ரு பண்ணுறப்பவும் நல்லா ஈஸியாக பவுட்ரு நல்லா ஃபைன் பவுடராக ஆகும். இந்த பிரியாணி மசாலா எல்லாமே நல்லா சூடு பண்ணி க வாணலி கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பரான பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை கிலோ ரைஸ் போடுறீங்கன்னா டேபிள் ஸ்பூனில் போடாதீங்க, டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் அது மாதிரி போட்டு நீங்கள் இந்த காய் அல்லது சிக்கன் எது போட்டு நீங்கள் எண்ணெயில் வதக்கிறப்ப எண்ணெயிலேயே போட்டுடுங்க இந்த கறி ம பிரியாணி மசாலாவை. அவ்வளோதாங்க. நீங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு நீங்கள் பட்டை கிராம்பு அதெல்லாம் ரொம்ப அதிகமாக போடாமல் சும்மா ஒன்று அல்லது ரெண்டு மட்டும் தாளிக்கிறப்ப போட்டால் போதும். இந்த பிரியாணி மசாலா அரை கிலோவுக்கு மூணு டீஸ்பூன். இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுறப்ப நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். ஏர்டைட் கண்டெய்னரில் போடாதீங்க. பிளாஸ்டிக்கில் போட்டால் வாசனை சீக்கிரமாக போயிடும். அதே மாதிரி உள்ளார ஸ்பூன் வந்து உடன் ஸ்பூன் போட்டு வச்சுக்கிங்க. அதுதாங்க வாசனை அப்படியே இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலோ அல்லது பிளாஸ்டிக் ஸ்பூனோ போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.